என் மூத்த பையனுக்கு இடது கண்ணில் மூணு வருஷமாக பிரச்சனையாக இருந்துச்சுது. அவனுக்கு வந்து கண்ணில் ரொம்ப வலிக்கும். அந்த கண்ணிலலாம் ஒரு மாதிரி ஊரில் எடுத்த மாதிரி அப்படி கசக்குவான்.
கண்ணுக்குள்ளே ஒரு மாதிரி இது கடிக்கிற மாதிரி இருக்கும். சொரியறது நிப்பாட்டவே முடியாது, அந்த மாதிரி எடுக்கும்.
மோகனனை வந்து கண்ணில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்காக ஜெபிச்சாங்க. அப்போ பிள்ளை க கண்ணில் கை வச்சு ஜெபிச்சா வாக்குத்தத்த கூட்டத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு நான் செக் பண்ணி செக் பண்ணி பார்க்குறேன், அந்த ஊரலே இல்லை.
இந்த அலர்ஜி பிரச்சனையில் ஒரு வேளை நீங்கள் இருக்கலாம். எனக்கு வந்து அடிக்கடி எனக்கு தும்மல் வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அழுக்க நான் தொடும்போதோ இல்லை தூசி படும்போதோ எனக்கு இதே மாதிரி கண்ணு வீங்குது, அந்த மாதிரி பிரச்சனையில் கூட நீங்கள் இருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா நீங்கள் இயேசு கிட்ட தான் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள போகிறீங்க.
பிரியமானவர்களே, அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் இந்த அற்புதத்தின் இரவு என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்றைக்கு நீங்கள் ஒரு வியாதியின் வேதனையினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் வியாதியின் வேதனையினால் குடும்பத்தின் சமாதானமே பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறதா? கவலைப்படாதிருங்கள். உங்கள் வியாதியிலிருந்து உங்களுக்கு பூரண சுகத்தை கொடுக்கிறதுக்காக தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆயத்தமாய் இருக்கிறார். இப்பொழுதும் திருநெல்வேலியை சார்ந்த சகோதரி பாலரசி அவர்களின் மகனுக்கு கிடைத்த அற்புத சுகத்தை நாம் சாட்சியாக கேட்கப் போகிறோம். அதனைத் தொடர்ந்து சகோதரி ஆஷ்லி எபனேசர் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புத சுகத்திற்காக விசேஷித்த பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் அற்புதத்தின் இரவு.
என் பேர் பாலரசி, திருநெல்வேலி மாவட்டத்தில் கண்ணநல்லூரில் இருக்கிறோம். ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க விவசாயம் பார்க்குறாங்க. என் மூத்த பையனுக்கு இடது கண்ணில் மூணு வருஷமாக பிரச்சனையாக இருந்துச்சுது. அவனுக்கு வந்து கண்ணில் ரொம்ப வலிக்கும். அந்த கண்ணிலலாம் ஒரு மாதிரி ஊரில் எடுத்த மாதிரி அப்படி கசக்குவான். அவன் கசக்கும் போதே கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கசக்குவான். ஏடா போதுமே அப்படின்னா கையை வச்சுட்டு அப்படியே கசக்குவான். அந்த கண்ணு கசக்கும் போது வந்து ரெட்டாக மாறிடும் இடது கண்ணு. இவ்வளோ கசக்கிட்டோம் அப்படின்னாலும் அதை நிற்க மாட்டான், விட மாட்டான்.
கண்ணுக்குள்ளே ஒரு மாதிரி இது கடிக்கிற மாதிரி இருக்கும். சொரியறது நிப்பாட்டவே முடியாது, அந்த மாதிரி எடுக்கும்.
ஒரு டைம் கண்ணை கசக்க ஆரம்பிச்சிட்டாலே ஒரு மணி நேரமாவது அந்த கண்ணை கசக்கிறது அப்படியே கசக்கிக்கிட்டே இருப்பான். ரெண்டு கையும் கொஞ்ச நேரம் வந்து பிடிப்பேன், நீ இதை செய்யாதம்மா செய்யாதம்மா எனக்கு கஷ்டமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஆனாலும் இல்லைம்மா எனக்கு விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதனால இப்படி வச்சுட்டு இப்படியே அந்த கண்ணை வச்சுட்டு கசக்குவான். ரொம்ப பாவமாக இருக்கும் நான் பார்க்கும்போது. ரொம்ப அழுகே வந்துடும், மன உளைச்சலாக இருக்கும். என் பிள்ளைக்கு இப்படி இருக்குது, இதுதான் முடிவா, என் பிள்ளைக்கு இது காயற யாராவது சொல்லுவாங்க ஒரு சின்ன நோய்னா இதான் அப்படிங்கிற மாதிரி, இப்போ இப்படி என் பிள்ளைக்கு கடைசி வரைக்கும் இருந்துருமோ, என் பிள்ளைக்கு இது ஒரு நோயாக வந்துருமோ அப்படின்னு நான் நினச்சி ரொம்ப சங்கடப்படுவேன்.
மனதில் ரொம்ப வேதனைப்படுவேன். இது வந்து மூணு வருஷம், ஏன்னா இன்னைக்கு மாறிடும் இன்னைக்கு மாறிடும் அப்படிலாம் நினைப்பேன். ஆனால் அதில் மாறலை.
ரொம்ப தலை வலிக்கும். தலையில் மேலே கல்லையும் வச்சு சைடில் இடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் வலி.
அது போக அவன்கிட்ட இன்னொரு பிரச்சனை இருந்துச்சு. நடுராத்திரி அவன் புலம்பிக்கிட்டே இருப்பான். எந்திரிச்சு உட்காந்து தான் ப புலம்புவான், படுத்துட்டுலாம் புலம்ப மாட்டான். ஆனால் அந்த நேரத்தில் அவன் பேசும்போது அவனாக பேசுன மாதிரி இருக்கு, கம்பீரமாக பேசுவான். அப்படியே அந்த கண்ணு மாறிடும், பேச்சு கண்ணெல்லாம் நல்லா பெரிய கண்ணு மாதிரி ஆயிரும். இந்த கண்ணு கசக்கிற அந்த பிரச்சனை இருக்கும்போதே இந்த பிரச்சனை அவனுக்குள்ளே இருந்துச்சு. ஆஸ்பத்திரிக்கு போனோம், பிள்ளைய கூட்டிகிட்டு போனோம். ஆனால் அந்த மருந்து மாத்திரைலாம் கொடுத்தாங்க, நிறைய கொடுத்தாங்க. ஆனால் அதிலெல்லாம் கேட்கல. இப்படி கஷ்டமான ஒரு சூழ்நிலையில் ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் நாலு மாவடி நாலு மாவடியில் வாக்குத்தத்த கூட்டத்துக்கு பிள்ளைகளை கூ பிள்ளைய கூட்டிகிட்டு வந்திருந்தேன். மோகனனை வந்து கண்ணில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்காக ஜெபிச்சாங்க. அப்போ பிள்ளை க கண்ணில் கை வச்சு ஜெபிச்சா, நானும் அவனுக்கு அவனுக்காக தலையில் கை வச்சு ஜெபிக்கும்போது நான் ரொம்ப பாரத்தோடு ஜெபிச்சேன். ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போய் விடுதலை இல்லை, ஆனால் இதில் என் பிள்ளைக்கு எப்படியாவது ஒரு விடுதலை கொடுத்துருங்க ஏசப்பா, எப்படியாவது ஒரு விடுதலை இன்னைக்கு வேணும், இன்னைக்கு தொடுங்கப்பா. நான் ரெண்டு பேர் கூடினாலே அந்த இடத்துல நிற்பேன் இருக்கீங்களே, இந்த இடத்துல நீங்கள் வந்திருக்கீங்க ஏசப்பா, கூப்பிடு பிள்ளைக்கு சுகத்தை தாங்க ஏசப்பா, இன்னைக்கு சுகம் தந்தே ஆகணும் ஏசப்பா, நீங்கள் எங்களுக்கு தரலன்னா யார் ஏசப்பா எங்களை விடுவிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் ஜெபிக்கும் போது ஜெபிக்கும் போது பிள்ளையும் தர அவனும் பாரத்தோட ஜெபிச்சான். அந்த இடத்துல அவனுக்கு அவனுக்கு கண்ணை விட்டு ஒரு பெரிய வலி, அவனை விட்டு வெளியே எடுத்து போட்ட மாதிரி அவனுக்கு தாங்க முடியாத ஒரு வலி. அப்படி எடுத்து விட்டு, எம்மா எனக்கு அந்த வலியை தாங்கவே முடியல, ஏதோ ஒன்று என் அந்த கண்ணுல இருந்து பிடுங்கி எடுத்து போட்ட மாதிரி போட்டிருக்குமா, எனக்கு ரொம்ப வலிச்சுதுமா அப்படிங்கிறான். அந்த நேரத்துல இருந்து அவனுக்கு அந்த ஊறல், அந்த வலி, அந்த இதே இல்லை. மூணு வருஷத்துல ஒரு நாள் கூட அவன் அந்த கண்ணை கசக்காம இருந்ததே இல்லை. வாக்குத்தத்த கூட்டத்துக்கு போயிட்டு வந்ததுக்கு பிறகு நான் செக் பண்ணி செக் பண்ணி பார்க்குறேன், அந்த ஊறலே இல்லை. அந்த கண்ணுக்கிட்டையும் கை கொண்டு போகல, அவனுக்கு அந்த ஊறலே இல்லை. நான் பார்க்குறேன் அவன் அதுலேருந்து நல்லா நல்லா சுகமாக இருக்கிறான். இப்போ என் பையன் நடுராத்திரி எந்திரிச்சு இப்போ உட்காந்து பேசுறது இல்லை, இப்போ நல்லா தூங்குறான். மூணு வருஷமா என் பையனுக்கு இந்த போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுத்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் நீங்கள் ஒரு அற்புதத்தை பெற்றுக்கொள்ள போகிறீங்க.
அற்புதத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்ம இயேசு கிட்ட விசுவாசத்தோட ஜெபித்தா நம்ம அற்புதங்களை பெற்றுக்கொள்ளணும். அற்புதங்களை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்முடைய விசுவாசம் உள்ள ஜெபம் தான் அற்புதத்தை பெற்றுக்கொள்ளும். அந்த ஜெபத்தை நீங்கள் செய்யும்போது தான் அது அற்புதத்தை கொண்டு வரும். இன்றைக்கி ஒரு அருமையான சாட்சியை நீங்கள் கேட்டீங்க. சகோதரி பாலரசி அவங்க பிள்ளைக்காக ஜெபிக்கும்போது, விசுவாசத்தோடு ஜெபிக்கும்போது எப்படிலாம் அற்புதங்களை பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. கண்களில் ஊறல் பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அலர்ஜி. எதனால அந்த அலர்ஜி வரும்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு குளிரான காரியத்தில் போகும்போது, குளிராக வெளியே போகும்போது அந்த அலர்ஜி வரலாம். இல்லை சில பேருக்கு தூசி படும்போது அப்படிப்பட்ட அலர்ஜி வரலாம். அந்த அலர்ஜி வந்து தான் அந்த சகோதரி சொன்னாங்க, கண்ணை கசக்கி கொண்டே இருப்பான், என்ன செய்யறதுனே தெரியாது, ரொம்ப கவலையாக இருக்கும், கண்ணு வந்து வீங்கிரும், கொஞ்சம் திட்டு திட்டா வந்து பெருசாயிரும் அப்படின்னு சொல்லி இந்த சகோதரி அப்படியே அந்த சாட்சியை சொல்லி கொண்டு இருக்கும்போது எனக்கு ஒரு காரியம் வேதாகமத்தில் ஒரு சம்பவம் எனக்கு நினைவுக்கு வந்தது. அந்த சம்பவம் மார்க் ஐந்தாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கு. அது ஒரு பன்னிரெண்டு வருடமாக பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீயை குறிச்சான ஒரு சம்பவம். அந்த ஸ்திரீக்கு பன்னிரெண்டு வருடமாக பெரும்பாடு, அதாவது ஒரு உதிரப்போக்கு அப்படின்ற ஒரு பிரச்சனை. உதிரப்போக்கு அப்படின்ற பிரச்சனை ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா அதுக்காக நம்ம நிறைய காரியங்கள் மெனக்கட வேண்டியது இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த பன்னிரெண்டு வருடமான பெரும்பாடு உள்ள ஸ்திரீ நின்று கொண்டிருக்கிறாங்க. அவங்க ஒரு விசுவாசமான ஒரு காரியம் செய்கிறாங்க. என்ன அப்படின்னா, நான் இயேசு கிட்ட போவேன், இயேசுவோட ட்ரெஸ்ஸு, அதாவது அவருடைய வஸ்திரத்தின் ஒரு தொங்கலை நான் தொட்டா கூட எனக்கு ஒரு அற்புதம் நடக்கும் அப்படின்னு ஒரு விசுவாசத்தோட இந்த சகோதரி இயேசுவை தேடி போகிறாங்க. அந்த சகோதரி தொட்டாங்க. அதே மாதிரி அந்த விசுவாசத்தோடு அவங்க அந்த செயலை செய்யும் போது அந்த சகோதரி அற்புதத்தை பெற்றுக்கொண்டாங்க. அந்த வசனத்தில் அதில் அழகாக தெளிவாக இருக்குது. அந்த வசனத்தை நம்ம படிக்கலாம். மார்க் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது. ஜனக்கூட்டத்துக்குள்ளே இயேசுவுக்கு பின்னாக வந்து இயேசுடைய வஸ்திரத்தை தொட்டாள். உடனே அவளுடைய உதிரத்தின் ஊறல் நின்று போயிட்டு அந்த வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். சகோதரி இயேசுவை தேடி வராங்க. அந்த ட்ரெஸ்ஸை தொட்ட உடனே அந்த சகோதரிக்கு ஒரு சுகம். தெளிவாக சொல்லுது வேதாகமம், அந்த சகோதரியோட ஊறல் நின்று போயிட்டு இயேசுடைய வஸ்திரத்தை தொட்டதுக்கு அப்புறம் அதை உணர்ந்து கொண்டாங்க. இந்த சாட்சியில நீங்க கேட்டதுமே அப்படிதான். ஒரு அலர்ஜி பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம என்னெல்லாம் செய்வோம்னு யோசித்து பாருங்களேன். வெளியே போகும்போது எல்லா காரியத்தையும் நம்ம எடுத்துக்கொண்டு போகணும். எந்த காரியம் நமக்கு அலர்ஜியை கொண்டு வரும்ன்றதை செய்யாமல் இருக்கணும். தூசி இருக்குன்னா தூசியோட இடத்துல நம்ம போக முடியாது, கூலான காரியங்களை சாப்பிட முடியாது. அந்த மாதிரி அலர்ஜி இருக்கிற பிரச்சனைகளுக்கு எல்லாருக்குமே தெரியும். என்னோட சாட்சியை சொல்கிறேன், இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன். எனக்கும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தது. இந்த சாட்சியை படிக்கும் போது எனக்கு அதுதான் தோணுச்சு. என்ன அப்படின்னா, எனக்கும் இந்த மாதிரி தூசியான காரியங்களுக்குள்ளே போனால் என் கண்ணு வீங்க ஆரம்பிக்கும். தூசியை தொட்டாலோ அந்த கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா அதே மாதிரி என் கண்ணு வந்து வீங்க ஆரம்பிக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக திட்டு திட்டா வர ஆரம்பிக்கிறது நமக்கு தெரியும். ஒரு சமயம் இப்படி தான் நான் ஊழியத்துக்கு நான் போயிட்டு இருக்கும்போது உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அற்புத விடுதலை பிரார்த்தனை அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு ஜபம் நடக்கும் நாலு மாவடி தேவனுடைய கூடாரத்தில் வைத்து.
அது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நடக்கும். அந்த ஜெபத்துக்கு நான் ஒரு நாள் தயாராகி போயிட்டு இருக்கும்போது பதினோரு மணிக்கு அந்த ஜெபம். எனக்கு கரெக்டாக ஒம்பது மணிக்கு இந்த பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு. கண்ணு அப்படியே வீங்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு ஒரே போராட்டம். நான் போகிறது அற்புத விடுதலை ஜெபத்துக்கு, நானே இப்படி போனால் நல்லா இருக்குமா ஆண்டவரே, என்ன நடக்குது, எனக்கு ஏன் இப்படி வரணும், நான் மீட்டிங் போகணும், மெசேஜ் கொடுக்கணும், என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. எனக்குள்ள ஒரே போராட்டம். நம்ம வேற யார்கிட்டயாவது ஜெபிக்க சொல்லலாமா, வேற யாரையாவது மெசேஜ் கொடுத்து நடத்த சொல்லலாமா அப்படின்னு கூட நான் யோசிக்க ஆரம்பித்தேன். ஏன்னா நான் ரொம்ப அந்த மாதிரி அலர்ஜி ஊரில் எடுத்துக்கிட்டே இருந்தால் நீங்கள் எப்படி வந்து ஜெபம் நடத்துவீங்க, நீங்கள் எப்படி மெசேஜ் கொடுப்பீங்க, அதே மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. நான் ஒரு நிமிஷம் ஜெபம் செஞ்சேன், ஆண்டவரே நான் மெசேஜ் கொடுக்கணும், நான் என்ன செய்யறது நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. ஆண்டவர் என்கிட்ட ஒரு காரியம் சொன்னார், விசுவாசத்தோட ஜெபம் பண்ணால் அற்புதம் நடக்கும், அந்த விசுவாசத்தோட ஜெபிக்கிறது தானே நிறைய மக்கள் வந்து அற்புதம் பெற்றுக்கொள்கிறாங்க, நீயும் ஜெபி அப்படின்னு சொன்னார். அப்போ நானும் ஜெபிக்க ஆரம்பித்தேன். ஜெபிக்க ஜெபிக்க உங்களுக்கு தெரியுமா, நான் வந்து ஒரு பத்து மணிக்கு ஜெபிக்க ஆரம்பித்தேன். நான் ஜெபிக்க ஜெபிக்க அது குறையிறது எனக்கு தெரிஞ்சுது. அது அப்படியே குறைஞ்சு அரை மணி நேரத்தில் எனக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. என் வாழ்க்கையில் நான் உணர்ந்தேன், இயேசுவோட விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கும் போது அது படிப்படியாக குறையிறத அழகாக எப்படி வந்ததோ அதே மாதிரி குறையிறத என்னால் என் சரீரத்தில் உணர்ந்து கொண்டேன். இந்த அலர்ஜி பிரச்சனையில் ஒரு வேளை நீங்கள் இருக்கலாம். எனக்கு வந்து அடிக்கடி எனக்கு தும்மல் வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். எனக்கு வந்து சளி வருது, நான் குளிரான காரியத்துக்குள்ளே போகும்போது எனக்கு தும்மல் வர ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லை, அழுக்க நான் தொடும்போதோ இல்லை தூசி படும்போதோ எனக்கு இதே மாதிரி கண்ணு வீங்குது, அந்த மாதிரி பிரச்சனையில் கூட நீங்கள் இருக்கலாம். இன்றைக்கி நீங்கள் அற்புதத்தை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. விசுவாசத்தோடு நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா நீங்கள் இயேசு கிட்ட தான் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள போகிறீங்க. நீங்கள் இதே மாதிரி ஏதோ ஒரு காரியத்தில் இருக்கலாம். வேதாகமத்தில் நம்ம வாசித்தோம், பன்னிரெண்டு வருடமாக பெரும்பாடுள்ள ஸ்திரீ ஒரு காரியத்தை இயேசு மேலே விசுவாசத்தோடு அவங்க செய்யும்போது இயேசு அந்த அற்புதம் செய்கிறத அவங்க உணர்ந்து கொண்டாங்க. என் வாழ்க்கையிலையும் நான் ஜெபிக்கும்போது என் சரீரத்தில் அற்புதம் நடந்ததை நான் உணர்ந்து கொண்டேன். இன்னைக்கு நீங்களும் இதே மாதிரி ஒரு பிரச்சனையோட இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ஒரு வேளை பார்த்து கொண்டு இருக்கலாம். அலர்ஜி நிமித்தம் உடல் முழுவதும் சரீரத்து முழுவதும் ஆண்டு பலவீனத்தோட இல்லை ஏதோ ஒரு காரியத்தோட இச்சினஸோட இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம். எனக்கும் இதே மாதிரி ஒரு அலர்ஜி பிரச்சனை இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சி கொண்டு இருக்கலாம். நீங்கள் ஜெபிக்க ஜெபிக்க ஒரு மாற்றத்தை நீங்கள் உங்கள் சரீரத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் சரீரத்தில் அதை உணர்ந்து கொள்வீங்க. இயேசு கிட்ட விசுவாசத்தோட ஜெபிக்கும்போது நீங்கள் அற்புதத்தை பெற்றுக்கொள்வீங்க. சரி, இப்போ நம்ம கொஞ்ச நேரம் நம்ம ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடிக்கொள்ளுங்க, நம்ம ஜெபிக்கலாம். விசுவாசத்தோட நீங்கள் ஜெபிக்கும்போது இயேசு அற்புதம் செய்வார். அந்த பன்னிரெண்டு வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ விசுவாசத்தோடு அந்த காரியத்தை செய்யும் போது தான் அற்புதங்களை பெற்றுக்கொண்டாங்க. இன்னைக்கு நம்ம விசுவாசத்தோட நீங்க கேளுங்க, உங்க அலர்ஜி பிரச்சனை இன்றைக்கு மாறப்போகிறது. தகப்பனை ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க பாருங்க. ஆண்டவரே, நீங்க இந்த சகோதரனுக்கு நீங்க உதவி செஞ்சீங்கப்பா. ஜெபத்தை கேட்டு அந்த அலர்ஜி பிரச்சனையை நீங்க மாற்றினீங்க. இந்த ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் உம்முடைய கரம் வைக்கப்படட்டும் அப்பா. இந்த பிள்ளைகளுக்காக நீங்க சிலுவையில சிந்திருக்கிறீங்க ரத்தம். உம்முடைய ரத்தத்தின் நிமித்தம் இந்த பிள்ளைகளுக்கு ஒரு சுகம் உண்டாகட்டும் அப்பா. உம்முடைய ரத்தத்தின் வல்லமை இந்த பிள்ளைகளுடைய உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை பாய்ந்து செல்லட்டும். சரீரத்துல காணப்படுகிற அலர்ஜி பிரச்சனை இயேசுவின் நாமத்தினால மாறட்டும் அப்பா. சரீரத்தில் ஆண்டவரே அப்பா, ஸ்கின் அலர்ஜினால் அநேக பிள்ளைகள் பாதிக்கப்பட்டு ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க.
இயேசுவின் நாமத்தினால் ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும் அப்பா. அநேக பிள்ளைகள் ஆண்டவரே அலர்ஜி நிமித்தம் வருகிற அந்த சளி பிரச்சனையினால ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க. அந்த காரியங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் வல்லமை அந்த பிள்ளைகளுடைய உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரை பாய்ந்து செல்லட்டும். ஒரு அற்புத சுகம் அந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. அந்த அலர்ஜி பிரச்சனைகள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மாறட்டும் அப்பா. கண்கள் அலர்ஜியோடு இந்த பிள்ளைகள் ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்க. கண்கள் ஆண்டவரே ஒரு அற்புத சுகம் உண்டாகட்டும். அந்த அலர்ஜி பிரச்சனை மாறட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நீர் கொடுக்கிற சுகத்திற்காக நன்றி. அநேக சுகத்தை பெற்று கொண்டிருக்கிறாங்கப்பா, அதற்காக நன்றி. அநேகரப்பா ஆண்டவரே வீசிங் பிரச்சனையினால பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. வீசிங் பிரச்சனை வருது, எனக்கு அடிக்கடி இந்த பிரச்சனை வருதுன்னு ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால அந்த வீசிங் பிரச்சனை நீங்க மறைய பண்ணுங்க ஆண்டவரே. பலவீனப்பட்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய கரம் வைக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஒரு புது பலன் உண்டாகட்டும் அப்பா. நினைத்த காரியங்களை என்னால் சாப்பிட முடியல, எது சாப்பிட்டாலும் எனக்கு வீசிங் வந்துருது, அப்படி எனக்கு எது சாப்பிட்டாலும் இருமல் வருது அப்படின்ற காரியங்கள்னாலும் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்கப்பா. அவங்க விரும்பிய உணவை சாப்பிட முடியாம அநேகர் அலர்ஜி பிரச்சனையால பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. இயேசுவின் நாமத்தினால ஒரு சுகம் அந்த பிள்ளைகளுக்கு உண்டாகட்டும் ஆண்டவரே. நீர் அநேகரை தொட்டு நீங்க சுகம் கொடுத்திருக்கிறதற்காக நன்றி தகப்பனே. இயேசுவே, நீர் கொடுக்கிற சுகத்திற்காக நன்றி. இன்னும் நிறைய பேர் ஆண்டவரே ஜீரண உறுப்புகள்ல இருக்கிற பிரச்சனைக்காக ஜெபிக்கிறாங்க. சாப்பிட்டது எதுவும் உடல்ல சேர மாட்டேங்குது, அதனால எனக்கு அடிக்கடி பிரச்சனை வருதுன்னு ஜெபிக்கிற பிள்ளைகள் மேல உங்களுடைய கரம் வைக்கப்படட்டும். அதுல ஒரு சுகம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அல்சர் பிரச்சனையில ஒரு பாதிப்பு, அந்த காரியங்கள் எல்லாம் மறையட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் அந்த அல்சர் பிரச்சனைகள் மறையட்டும். எல்லா உணவையும் ஆண்டவரே அவங்க சாப்பிட்ற மாதிரி ஆண்டவரே நீங்க அவங்களுக்கு ஒரு அற்புதம் உண்டாக்கி கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே இந்த பிள்ளைகளோட நீங்க ஆண்டவரே உதவி செய்யறதற்காக ஸ்தோத்திரம். சுகர் பிரச்சனையினால பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால ஒரு அற்புதம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அவங்களும் ஆண்டவரே எல்லா காரியமும் நார்மலாய் மாறட்டும். அந்த பலவீனப்பட்டிருக்கிற உறுப்புகள் பலன் கொள்ளட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. மரித்து போயிருக்கிற சரீரங்கள் இயேசுவின் நாமத்தினால ஒரு புது பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. உடல் உறுப்புகள்ல ஒரு புது பலன் உண்டாகட்டும் ஆண்டவரே. எந்தெந்த உறுப்புகள் பாதிக்கப்பட்டிருக்குதோ அந்தந்த உறுப்புகள் ஆண்டவரே உம்முடைய ரத்தத்தின் வல்லமை பாய்ந்து செல்லட்டும். உடலில் இருக்க உறுப்புகளுக்குள்ள உம்முடைய ரத்தத்தின் வல்லமை பாய்ந்து செல்லட்டும். அதுல ஒரு சுகம் உண்டாகட்டும், ஒரு விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா நீர் அநேகரை தொட்டு நீங்க சுகம் கொடுத்திருக்கிறதற்காக நன்றி. அநேகருடைய அலர்ஜி பிரச்சனை மாறிவிட்டதற்காக நன்றி தகப்பனே. நீர் சுகம் கொடுத்ததற்காக நன்றி. எல்லாரும் ஒரு நிமிஷம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இயேசுவே, நீர் கொடுத்திருக்கிற சுகத்திற்காக நன்றி. நீர் கொடுத்திருக்கிற விடுதலைக்காக நன்றி. நீர் அற்புதம் செய்து விட்டீர், அதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செஞ்சிருக்கிறாங்க. அநேகர் அற்புதங்களை பெற்றுக்கொண்டிருக்கிறீங்க. நீங்கள் சோதிச்சு பாருங்க, அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைக்காக ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க, ஆண்டவரை துதிங்க. உங்கள் சாட்சிகளை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. அது ஆண்டவருக்கு மகிமை செலுத்த ஏதுவாக இருக்கும். தேவன் உங்களோடு இருப்பாராக. ஆமேன்.
பிரியமானவர்களே, தேவ செய்தியை கேட்டீர்களா? நீங்கள் உங்கள் வியாதியிலிருந்து விடுதலை பெற்றுக்கொண்டீர்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளையும் சுகத்தையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள மறவாதிருங்கள். மீண்டும் மற்றொரு அற்புதத்தின் இரவு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை தேவ கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.